Hi students, welcome to K C Botany. நாம் இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எழுதுனாங்க. ஸோ அதற்கான ஆன்சர்ஸ் கீ தான் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் அஃபிஷியலாக வீட்டில் இருக்கக்கூடிய tentative answers key paper one, paper two. So key answers வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் ஒரு முக்கியமான குறிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதற்கு இத்தற்காலிக விடை குறிப்பேட்டில் மாற்றம் இருப்பின் அதனை தகுந்த ஆதாரங்களுடன் D G E section at Gmail dot com அப்படிங்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் கீ ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களா கொடுத்துருக்கக்கூடிய கீ ஆன்சர்ஸ். ஸோ இதில் ஒரு சில கீ ஆன்சர்ஸ் வந்து என்ன பண்ணலாம், சேஞ்சஸ் ஆகலாம். சரிங்களா? சேஞ்சஸ் ஆகலாம் மீன்ஸ் நீங்கள் ஒரு புத்தகத்தில் வந்து படித்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் வந்து இங்கே மாற்றி கூட கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எழுதின ஆன்சர்ஸ் தான் சரி அப்ஜெ அப்படின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்க நினச்சிங்க அப்படின்னா அந்த புத்தகத்தோட பேஜ், சரிங்களா, நீங்கள் எந்த புக்கில் வச்சு, நான் நைன்த்து புக்கில் படித்தேன், இல்லை நான் டென்த்து புக்கில் இந்த பேஜஸில் படித்தேன் அப்படின்னா அதை வந்து பிரிண்ட்டு அல்லது பிடிஎஃபாக மாற்றி இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அனுப்புனீங்க. கொஷினு, கொஷின் நம்பரு, இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஏ ஆப்ஷனுக்கு பதிலாக பி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க நினச்சிங்க அப்படின்னா, ஸோ அந்த பேஜு, கொஷின் நம்பர்ஸு, கொஷினு இது எல்லாமே D G E section at Gmail dot com அந்த வெப்சைட்டுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு அந்த கீ ஆன்சர்ஸ் வந்து மாற்றுவாங்க, அல்லது ரெண்டு ஆப்ஷனும் ஓகே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒன்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, செக் பண்ணி வச்சுங்க. ஸ்டாஃப்ஸ் யாராவது பார்த்தா அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ஏ டைப்புக்கான கொஷின்ஸு. நீங்கள் வந்து பி, சி, டி இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஷினை பார்த்து ரீட் பண்ணிங்க. சரிங்களா? இது வந்து பேப்பர் ஒன்று. ஸோ பேப்பர் ஒன் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே மேக்ஸ் தான், அதனால் பேப்பர் ஒன் கொஷின்ஸ் எடுத்து செக் பண்ணிங்க. ஸோ இது வந்து குயிக்காக என்ன பண்ணி வச்சுங்க, பார்த்து வச்சுங்க. இங்கே ரெட்டில் கொடுத்துருக்கிறது தான் ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸு. ஸோ இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ரெ ரெட்டில் ரவுண்ட் பண்ணியிருக்கிறது தான் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்க்கு. சரிங்களா? இதில் நம்ம என்ன பண்ணி வச்சுங்க, மார்க் பண்ணி வச்சுங்க. ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் என்னென்ன ஆன்சர்ஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் என்னென்ன ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்க, எவ்வளோ மார்க்ஸ் வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்காலர்ஷிப்பை பற்றி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது, எப்போ வரும். நம்ம வந்து சொல்லியிருந்தோம் லாஸ்ட் வீடியோலுமே, சாரி, இன்னும் ஒரு வாரத்தில் இதுக்கான ஆன்சர்ஸ்க்கு எல்லாமே கொடுத்துருவாங்க.
அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்தில் நமக்கான ரிசல்ட் இது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பதினாலாம் தேதிக்கு மேலே ஃபைனலாக ஒரு கீ ஆன்சர்ஸ் வந்து அதை ரிலீஸ் பண்ணலாம், அல்லது வந்து அஃபிஷியலாக கூட விட்டுருக்காங்க. சரிங்களா? என்னாச்சும் கீ ஆன்சர்ஸ் இதில் சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா அவங்க அஃபிஷியலாக கூட நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதற்கு அடுத்து தான் நமக்கு வந்து திருத்துவாங்க. சரிங்களா? அது வந்து ஓஎம்ஆரில் தான் நம்ம எழுதியிருக்கோம். குயிக்கான நமக்கு ப்ராசஸில் வந்து முடிஞ்சிடும். ஒன் மந்தில் நமக்கான ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஸோ மார்ச் மந்தில் மேபி இதற்கான ரிசல்ட் இதெல்லாமே இருக்கும், அல்லது ஏப்ரலுக்குள்ளார நமக்கு வந்துடும். ஸோ நமக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டோடு அவங்க வந்து கொடுப்பாங்க. மார்க்ஸு யார் யாருக்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ஸோ இந்த கீ ஆன்சர்ஸ் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, மார்க் பண்ணி வச்சுங்க. இது எல்லாமே டென்டேட்டிவ் தான். ஸோ ஸ்பீடாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா பாஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, மார்க் பண்ணிங்க. அல்லது பிடிஎஃப்பை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து இது வந்து பேப்பர் டூ. பேப்பர் டூலேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துங்க, இது ஏ டைப்புக்கான ஆன்சர்ஸு. ஸோ ஏ டைப்பில் பேப்பர் டூக்கான ஆன்சர்ஸு நமக்கு வந்து மே சயின்ஸு, சோசியல் சயின்ஸு எல்லாமே வரும். ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கிறதா ஆன்சர்ஸு. ஸோ அதை வந்து மார்க் பண்ணிங்க. நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே ஆன்சர்ஸு. ஸோ பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதெல்லாமே பாருங்கள். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ணது நம்ம ப்ரிப்பேர் பண்ண கீ ஆன்சர்ஸ். இது வந்து கவர்மெண்ட்டாக கொடுத்துருக்கக்கூடிய கீ ஆன்சர்ஸு. ஸோ பார்த்துங்க. ஸோ பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழுக்கான ஆன்சர்ஸு. ஸோ இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, ஸோ முப்பத்தொம்போது. ஸோ ஆன்சர்ஸ் வந்து தேடி கண்டுபிடிக்கிறது சிரமமெல்லாம் இருக்காது. ஒரு எட்டு கொஷின்ஸ்குள்ளே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஏ டைப்னா குயிக்காக அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பிஎன்சிடி இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா ஒரு எட்டு கொஷின்ஸ்குள்ளே டிஃப்ரென்ஸில் தான் இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏழு அல்லது ஆறு இப்படி தான் இருக்கும். ரொம்ப பேஜஸ்லாம் போக தேவையில்ல. அதேமாதிரி செகண்டு செகண்ட் பேப்பருக்கு ஃபஸ்ட்டு முப்பது சயின்ஸு இதெல்லாமே வரும். அடுத்து முப்பது தான் சோசியல் சயின்ஸு. ஸோ அதனால் நீங்கள் சோசியல் சயின்ஸு முப்பத்தொன்றுக்கு மேலே தேடினீங்கன்னா உங்கள் கொஷின் பேப்பர்லேயும் முப்பத்தி ஒன்றுக்கு மேலே தேடுங்க. அதை போய் ரெண்டாவது கொஷினில் இருக்கும், மூணாவது கொஷினில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேட தேவையில்ல. ஸோ அந்த கீ ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணி வச்சிங்க. அதோட பிடிஎஃப் வந்து நான் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ அந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுப்பீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாமல் தான் ஜாயின் பண்ணுறேங்க. அதுலேயும் பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.